ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 22ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஎல் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த மாதிரி ஒரு சூழலில் 10 அணிக்கும் பயிற்சியாளர்கள் வந்து யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சிஎஸ்கே எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான் ஸ்டீஃபன் ஃப்ளமிங். சிஎஸ்கே அணி இது வரைக்கும் வந்து 5 முறை வந்து கோப்பை வந்து வாங்கியிருக்காங்க. அநேகமாக வந்து நடப்பு சீசன் அப்படிங்கிறது தோனிக்கு வந்து கடைசி சீசனாகவும் வந்து இருக்கலாம். இப்போ சிஎஸ்கே அணியினுடைய கோச்சாக இருக்கக்கூடிய ஸ்டீஃபன் ஃப்ளமிங் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து அணியினுடைய முன்னாள் கேப்டனாக இருந்திருக்காரு. நியூசிலாந்து டீமுக்காக வந்து சாம்பியன் ட்ராஃபி வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. இவருடைய தலைமைக்கு கீழே தான் சிஎஸ்கே 5 முறை வந்து சாம்பியன் பட்டம் வந்து வாங்கியிருக்காங்க. 51 வயசாகக்கூடிய ஃப்ளமிங் 7172 ரன்கள் அடிச்சிருக்காரு. ஓடிஐ போட்டியை பொறுத்த வரைக்கும் 8037 ரன்களை வந்து அடிச்சிருக்காரு. அடுத்து வந்து டெல்லி கேபிட்டல்ஸ். டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் ஹேமங் பதானி வந்து பயிற்சியாளராக வந்திருக்காரு. அக்சர் பட்டேல் தலைமையில் இந்த முறை டெல்லி அணி வந்து களமிறங்க போகிறாங்க. பதானியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். இந்திய அணிக்காக 4 டெஸ்டில் ஆடி 94 ரன்களையும் 40 ஓடிஐ போட்டியில் ஆடி 867 ரன்களையும் வந்து எடுத்திருக்காரு. சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் மற்றும் ஜாப்னா கிங்ஸ் ஆகிய அணிகளுக்கு வந்து பயிற்சியாளராக இவர் வந்து இருந்திருக்காரு. அடுத்து பார்த்தோம்னா குஜராத் டைட்டன். இந்த அணிக்கு வந்து ஆஷிஷ் நெஹ்ரா வந்து பயிற்சியாளராக வந்திருக்காரு. முதல் சீசன்லேயே வந்து ஐபிஎல் பட்டத்தை வந்து வாங்கி கொடுப்பதற்கு முக்கியமான காரணமாக வந்து இருந்திருக்காரு. இவருக்கும் பாண்டியாவுக்கும் இடையே வந்து நல்ல கெமிஸ்ட்ரி வந்து இருக்கும். இருந்த போதிலுமே பாண்டியா வந்து பிரிஞ்ச பிறகு குஜராத் அணி வந்து சுமாராக தான் வந்து ஆடிட்டு இருக்காங்க. இந்திய அணியினுடைய தலை சிறந்த பந்து வீச்சாளராக ஒரு காலத்தில் திகழ்ந்திருக்காரு. 17 டெஸ்ட் போட்டியில் ஆடி 44 விக்கெட்ஸையும் ஓடிஐ கிரிக்கெட்டில் 157 விக்கெட்டையும் T20யில் 34 விக்கெட்ஸையும் வந்து கைப்பற்றியிருக்காரு. நெக்ரா ஐபிஎல்லையும் வந்து ஆடியிருக்காரு. 88 ஐபிஎல் போட்டியில் ஆடி 106 விக்கெட் வந்து வீழ்த்திருக்காரு. 2011வது வருஷத்தில் இந்திய அணி வந்து உலகக்கோப்பை வாங்குவதற்கு முக்கியமான ஒரு காரணமாகவும் நெக்ரா வந்து இருந்திருக்காரு. அடுத்து வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ். அந்த அன்னைக்கு வந்து பயிற்சியாளராக சந்திரகாந்த் பண்டிட் வந்திருக்காரு. ரஹானே தலைமையில் வந்து கேகேஆர் அணி வந்து களமிறங்க போகிறாங்க. கடந்த சீசனில் வந்து கேகேஆர் அணிக்கு வந்து பயிற்சியாளராக சந்திரகாந்த் பண்டிட் தான் வந்து இருந்தார். இந்திய அணியினுடைய முன்னாள் வீரரான இவர் 36 ஒருநாள் போட்டியில் ஆடி 290 ரன்களையும் 5 டெஸ்டில் ஆடி 171 ரன்களையும் வந்து எடுத்திருக்காரு. மும்பை அணிக்காக அடுத்தடுத்து 2 முறை பார்த்தீங்கன்னா ரஞ்சி டிராஃபியில் வந்து பயிற்சியாளராக இருந்து கப்பு வாங்குவதற்கு ஒரு முக்கியமான காரணமாகவும் வந்து இருந்திருக்காரு. அடுத்து வந்து லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் ஜஸ்டின் லாங்கரை வந்து பயிற்சியாளராக வந்து போட்டிருக்காங்க. முதன் முறை எப்படியாச்சும் வந்து கப்பு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடக்கூடிய அணிகளில் லக்னோவும் வந்து ஒன்று. ஆஸ்திரேலிய அணியினுடைய முன்னாள் வீரரான இவர் தலை சிறந்த ஒரு பேட்டர். 54 வயசாகுது இப்போ இவருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் போட்டிகளில் 7696 ரன்களை இவர் வந்து எடுத்திருக்காரு. அடுத்து வந்து மும்பை இந்தியன்ஸ். மும்பையை பொறுத்த வரைக்கும் 5 முறை சாம்பியன் பட்டம் வாங்கினதில் மும்பை வந்து சிஎஸ்கே அணிக்கு ஈக்குவலாக வந்திருக்காங்க. இப்போ இலங்கை அணியினுடைய முன்னாள் கேப்டனான ஜெயவர்தனேவை பயிற்சியாளராக வந்து போட்டிருக்காங்க. ஜெயவர்தனே இது வரைக்கும் டெஸ்ட்டில் 11,814 ரன்கள் அடிச்சிருக்காரு. ஓடிஐயில் 12,650 ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. மும்பை அணிக்காக வந்து ஆறாவது முறையாக கப்பை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுல கேப்டனை தாண்டி ஜெயவர்தனே ரொம்ப ஆர்வத்தோடு வந்திருக்காரு. அடுத்து பார்த்தோன்னா பஞ்சாப் கிங்ஸ் ரிக்கி பாண்டிங் வந்து கோச்சாக வந்திருக்காரு. இது வரைக்கும் வந்து ஒரு முறை கூட கோப்பை வாங்காத அணிகளில் பஞ்சாப் அணியும் வந்து ஒன்று. ஸ்ரேயாஸ் ஐயர் தலைமையில் வந்து கடந்த முறை பார்த்தீங்கன்னா கேகேஆர் வந்து கப்பு வாங்கினாங்க. இந்த முறை வந்து பஞ்சாப் வந்து ஸ்ரேயாஸ் ஐயரை வந்து கேப்டனாக வந்து போட்டிருக்காங்க. 2000 காலகட்டத்தில் கிரிக்கெட்டையே வந்து கட்டி ஆண்டவராக உலா வந்தவர் தான் ரிக்கி பாண்டிங். இவர் வந்து ஆஸ்திரேலிய அணிக்காக 2 முறை வந்து 50 உலகக்கோப்பை வாங்கி கொடுத்துருக்காரு. டெஸ்ட் கிரிக்கெட்டில் 13,378 ரன்கள் அடிச்சிருக்காரு. ஓடிஐயில் 13,704 ரன்களை வந்து எடுத்திருக்காரு. அடுத்து பார்த்தோம்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு வந்து பயிற்சியாளராக ராகுல் டிராவிட்டை வந்து நியமிச்சிருக்காங்க. ஐபிஎல்ல வந்து முதல் தொடரில் கப்பு வாங்கின ஒரு டீம் தான் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ். அப்போ அந்த அணிக்கு வந்து டிராவிட் இப்போ வந்து கோச்சாக வந்து மாறி இருக்காரு. இந்திய அணியினுடைய கோச்சாக டிராவிட் வந்து இருந்த போதிலுமே கூட இவரால் வந்து பெரிய ட்ராஃபிஸ் எதையுமே வந்து வாங்கி கொடுக்க முடியலை. T20 world கப்பை வாங்கி கொடுத்தது மட்டும்தான் வந்து டிராவிட் தலைமையில் வந்து நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கம்பீர் வந்து இப்போ வந்து பயிற்சியாளராக வந்திருக்காரு. இப்போ இவரை வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து அவங்க அணிக்கு பயிற்சியாளராக வந்து போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் டேனியல் வெட்டோரியை வந்து பயிற்சியாளராக வந்து போட்டிருக்காங்க. கம்மின்ஸ் தலைமையிலான ஹைதராபாத் அணிக்கு வந்து பயிற்சியாளராக வெட்டோரி இருக்கிறது ஒரு ப்ளஸ்ஸான விஷயமா வந்து பார்க்கப்படுது. இவரது பயிற்சியின் கீழே பார்த்தீங்கன்னா கடந்த சீசனில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி ஃபைனல் வரைக்கும் வந்து முன்னேறினாங்க. நியூசிலாந்து அணியினுடைய முன்னாள் கேப்டனான இவர் டெஸ்ட்டில் 4531 ரன்களையும் ஓடிஐயில் 2253 ரன்களையும் வந்து எடுத்திருக்காரு. டெஸ்ட் கிரிக்கெட்டில் 362 விக்கெட்ஸையும் ஓடிஐயில் 305 விக்கெட்ஸையும் வந்து எடுத்திருக்காரு. அடுத்து பார்த்தோன்னா Royal Challengers Bangalore Andy Flower வந்து பயிற்சியாளராக வந்து போட்டிருக்காங்க. 18வது சீசனில் தங்களுடைய முதல் கோப்பையை எப்படியாச்சும் வாங்கியே தீரணும் அப்படிங்கிற ஒரு கனவோடு தான் வந்து ஆர்சிபி ஒரு ஒரு முறையும் வந்து வந்துட்டுருக்காங்க. இந்த முறையும் வந்து வராங்க. ஆண்டி ஃப்ளவரை பொறுத்த வரைக்கும் ஜிம்பாப்வே அணியினுடைய முன்னாள் கேப்டனாக இருந்திருக்காரு. இது வரைக்கும் டெஸ்ட்டில் 4794 ரன்களையும் ஓடிஐயில் 6786 ரன்களையும் இவர் வந்து எடுத்திருக்காரு. நன்றி.